ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களை நடத்துவார். ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார் இல்லையா தேவனுடைய பிள்ளைகளே? இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதித்து அற்புத அடையாளங்களை செய்வார். ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல சிநேகிதத்தி சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். யோன யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல சிநேகிதத்தி சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ஒரு சிநேகம் அப்படின்னா இப்படி தான் இருக்கணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நேசம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சகோதரர்கள், ஒரு ஒரு நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க பாருங்க. தன் ஆத்மாவை போல சிநேகித்தான். இன்றைக்கி நாம் சிநேகிக்கிற சிநேகம் எப்படி இருக்கிறது? மாய்மாலமாக பணத்துக்காக, பொருளுக்காக, ஆஸ்திக்காக, பல காரியத்துக்காக ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நம்ம ஐக்கியம் கொள்கிறோம். நம்ம கர்த்தருடைய பிரசன்னத்தில் ஐக்கியம் கொள்ளணும், அபிஷேகத்தில் கட்டப்படணும். முப்பெரி நூல் சீக்கிரம் அறாதுன்னு பைபிள் சொல்லுகிறது. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால் நாம் இணைக்கப்பட்டு அன்பில் கட்டப்படணும். இந்த யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல சிநேகித்தானாம். பாருங்க, அவனுடைய ஆத்துமாவை போல அவர் சிநேகித்தார். அந்த சிநேகம், அந்த நேசம், அந்த அன்பு, நட்பு உருவாக்கப்பட்டது. நல்ல சிநேகிதன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனையே கொடுப்பான். ஆண்டவர் சொன்னார், அந்த நண்பன் தன் தன்னுடைய நண்பனுக்காக ஜீவனையே கொடுப்பாங்க. ஒரு ஐக்கியம் இருந்தால், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால், ஆவிக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் வேணும், அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்கள் யாரை நேசித்தாலும், யார் மேலே அன்பு வச்சாலும், ஒரு பரிசுத்த அன்பாக இருக்கட்டும், ஒரு உடன்படிக்கை அன்பாக இருக்கட்டும். பாருங்க, இவன் இப்படி இருந்ததுனால வசனம் சொல்லுகிறது, அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டான், உடன்படிக்கை பண்ணிட்டான். அப்போ பாருங்க, அந்த அளவு ஒரு ஐக்கியமாக இருந்து அவங்க கர்த்தருடைய சமத்தில் அவங்க நண்பர்களாக இருந்தார்கள். அப்படி ஒரு நல்ல ஐக்கியத்தில் இருங்க. நமக்கு ஒரு நல்ல நண்பன் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்கு நமக்கும் ஒரு நல்ல உடன்படிக்கை வரட்டும்.
ஆண்டவருக்கு நமக்கும் ஒரு ஐக்கியம் உருவாகட்டும். ஆத்துமாவை போல இயேசுவை சிநேகிங்க. நீங்கள் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது. உங்களை நான் நேசிக்கிறேன், உங்கள் பாதத்தை நான் பிடித்திருக்கிறேன். ஏசப்பா I love you அப்படின்னு ஆண்டவர்கிட்ட பேசுங்க. அவர் மேலே நேசம் வச்சு பழகி பாருங்க. அவருடைய கூடவே நடத்துவார், கூடவே இருந்து நம்மை பாதுகாப்பார். மோசைய ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், சர்டிஃபிகேட் கொடுக்குறார். என் வீட்டில் எங்கே உண்மை உள்ளவன், சிநேகிதனோடு பேசுகிறது போல் நான் அவனோட பேசுவேன். அதுதாங்க நமக்கு தேவை. ஆண்டவரோடு கூட ஒரு நல்ல ஐக்கியமாக இருங்க. இந்த உலகத்தில் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவரை தவிர வேறு யாரும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸாக வேண்டாம். நான் அதை அனுபவப்பட்டேன். அவர் தாங்க நல்ல நண்பன். இந்த நேச குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை நடத்துவார். செபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இன்னைக்கு உங்கள் பிள்ளைங்க உம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். இந்த பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துங்க. ஒரு நேச போர்வை அந்த பிள்ளைங்க மேலே மூடுங்க ராஜா. அதை கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். சந்த ரபலா துடாந்தலா மசி, உம்முடைய கரத்தில் மூடிக்கொள்ளும், உம்முடைய அக்கினியில் மூடிக்கொள்ளும், உம்முடைய வல்லமையில் மூடிக்கொள்ளும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்கள் நேச போர்வை அந்த பிள்ளைங்க மேலே இறங்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க சுவாமி. கர்த்தர் நடத்துங்க. உடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஒரு உடன்படிக்கையோடு கூட பண்ணட்டும். கர்த்தர் நடத்தும், அற்புதங்களை செய்ய சுவாமி. ஒரு நல்ல சிநேகத்தோடு உம்மோடு கூட வாழ பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. நல்ல சிநேகிதராக இருங்க. ஆமென்.